Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி வெஜிடபிள் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், 3 தக்காளி, தேங்காய் துருவல் அரை மூடி, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், பட்டை வகைகள் எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்காக ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகைகளை போட்டு பொரிய விட்டுக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக்காளி நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இல்லை 1 கேரட், 4 பீன்ஸ், கொஞ்சமாக பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெயில பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தூள் வாசம் போகிற வரையிலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அரை டம்ளர் அளவு தண்ணி சுண்டினதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிரும். சிம்பிளாகவும் ஈஸியாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.